அவன் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
யார் நீங்க?
என்ன பார்த்து யார் நீங்க கேட்டது? நீ முதல் நீதாயா?
நீ என்னைய பாட்டு நீங்க முதல்ல கட்டுறது, நீங்க தான் முதல்ல.
நான் வேதவாசி, நான் பிரம்மச்சாரி, நான் ஒரு சித்தன்.
நான் பூலாவாசி, நான் சம்சாரி, நான் ஒரு சித்தன்.
சித்தன் இணைய மாதிரி என்ன கேட்கணும்?
சித்தனுக்கு இங்க என்ன வேலை?
நான் உலக கணக்கு போற மகன், ஊரு கணக்கு போற மகன், ஊருக்குள்ள வச்சுக்கிறேன்.
நான் ஊர் கணக்குள்ள மயன், உலக கணக்குள்ள மயன், உலகத்துல வச்சுக்கிறேன்.
உலக கணக்கு போற மகன் உலகத்துக்கு இங்கே போவையா?
எங்கேயும் போயிட்டு வாங்க, நான் வேணாம் சொல்றேன். இங்க எதுக்கு வந்தேன்?
அவன் யாரு கேளு.
இங்க எதுக்கு வந்தேன் சொல்லுங்க.
நான் கலகம் பண்ண வந்திருக்கேன்.
கலகம் பண்ணமா?
ஆமா, நான் வேலூர்ல இருந்து வந்திருக்கேன்.
எந்த ஊர்ல இருந்து வாங்க? மேலுண்டா அவர் முனியாண்டி மயனா?
வேலகவாசியா பிரம்மலோகத்திலிருந்து வந்திருக்கேன்.
மேல பிரம்மலோகத்துல இருந்தா அங்க இருந்து இங்க பூலோகத்துக்கு வந்திருக்கிய. குட்டியானையா சேராட்டவா?
எதுக்கு ககனமார்க்கமா வந்தேன்?
கலகம் என்றால்
பறக்கக்கூடிய தன்மை உடையவன்
ஆக நீங்க வருவது போவது யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாது.
ஓப்பா சித்துக்களை கற்றவரோ?
ஆமாப்பா,
அப்படி என்ன சித்து கட்டிருக்கீங்க?
வருஷமா சித்துக்களை எனக்கு தெரியும்.
அஷ்டம்டா எத்தனை?
எட்டு, அது வந்து ஒன்பது, பஞ்சம்னா அஞ்சு, சுரங்கள் வந்து ஏழு.
நவமுண்டா? பஞ்சமுண்டா? சுரங்கள் எத்தனை? ஏழு சுரங்கள். இப்படி எல்லாரையும் சிரிச்ச பரிசாக்குவீங்களா?
பெருசின் சிசாக்குவேன், பனிய பனிக்கட்டியாக்குவேன், மலையாக்குவேன்.
நெருப்ப குடிப்பீங்க, தண்ணி மேல நடப்பீங்க, கூடு விட்டு கூடு வாங்குவீங்க.
ஆமா, இதான் உண்மை.
நான் வீடு விட்டு வீடு வாங்குவேன்.
ஐயா, நீ வீடு விட்டு வீடு கொஞ்சாலும் சரி, கூடு விட்டு கூடு கொஞ்சாலும் சரி, இதே மலைக்கு யாரு? நான் நாரதர், கலகம் பண்ணக்கூடியவன் நாரதர்.
உங்க பேர் என்ன? நாரதரா? கலகம் பண்றதுக்கு நல்லா இருக்கிற ஊர்ல சண்டை இழுத்து விட்டு போறது.
கலகம் பண்றது நல்லா இருக்கிற ஊர்கள்ல சண்டை இருக்கிற ஊரு நல்லா இருக்கணுன்றதுக்காக ஒரு சண்டையை உண்டு பண்ணி நாரதர் கலகம் நன்மையில் முடியும்.
ஒரு கிராமம் நல்லா இருக்கணும்ட்டா ஆரம்ப கலகம் முடிவுள்ள நன்மை.
நன்மை உண்டாகும்.
அப்படியா? அப்ப மூத்தரசன் வாக்கு மொழி நெல்லிக்காங்க.
முன்னே துளக்கும் பின்னே இனிக்கும்.
அப்ப நாங்க ஊர்ல கட்டி எடுத்து கலகம் பண்ணா, நான் அருவாள் எடுத்து வச்சுக்கிட்டா, நாங்க கம்பு எடுத்து அடிச்சுக்கிட்டா, நாங்க கல் எடுத்து எரிஞ்சுக்கிட்டா, அப்ப நீங்க தான் அந்த ஊனா சூனா போனா நானா போனாவா?
நான் புத்தி எடுத்து கலகம் பண்ணுவேன், நான் அறிவால வெட்டுவேன், நான் செம்பெடுத்து மறைப்பேன், நான் சொல்லடி தெரிவேன். நீங்க தான் மூணா நாளா போனாவா
அது என்ன மூணா நானா போனா?
இல்ல முக்கியமான நலத்தொண்டு புரியக்கூடியவனான்னு கேட்டேன்.
அப்படி சுருக்கமா சொல்றீங்க. நான் ஊனா சூனா தப்பா நினைக்கிறாரு. உலகம் சுற்றும் பொது நல தொண்டை நானு.
நான் தாங்க பிரம்மா.
உங்க அப்பா வேறு
ஐயா, என்னையா உனக்கு? பிரம்மனுடைய மகனியா?
ஆமா, வரும்போதே முகச்சாடை பார்த்தேன்.
சரி,
உங்க அப்பா மாதிரியே இருக்கீங்க நீங்க. உங்க அப்பா நல்லா இருக்காரா?
எங்க அப்பா அப்புறம் நல்லா இருக்காரு விசாரிக்கிறேன். எங்க அப்பா நீ எப்பயா பார்த்த?
ஆரியா வீட்டுக்கு வந்தாரு.
ஆரி அப்படி இருந்தா?
அரை கிலோ அரை கிலோ கட்லா கண்டை எடுத்து கொடுத்தேன், வாங்கிட்டு போனார்.
ஏய், எங்க அப்பா பிரம்மன்யா.
அவர் தான் வந்தாரு இங்க.
யாரு?
தை ஒன்னாம் தேதியான இந்த ஏரியாவுக்கு வந்துருவாரு.
சரி, எந்த பிரம்மா சொல்ற நீ?
உங்க அப்பா இந்த கருது இருக்கிற மிஷின் கொண்டு வருவார் இல்லையா?
அடங்கி போற விசித்திரமான ஆளு. எங்க அப்பா படைக்கக்கூடியவர்யா.
ஓஹோ, சிருஷ்டிகர்த்தாவா?
அம்மா மகனியா, எங்க அப்பா படைக்கிறாரு.
பிரம்மதேவ மைனா. ஓ, எல்லாத்தையும் உங்க அப்பா படைக்கிறாரு. இப்ப விண்ணை படைச்சது யாரு?
எங்க அப்பா தான், எங்க அப்பா தான், எங்க அப்பா, எங்க அப்பா தான்.
மண்ணை படைச்சது, புல்ல படைச்சது, ஆப்ப படைச்சது, கோட்டரை படைச்சது.
எங்க அப்பாவால் படைக்கப்பட்ட மனிதனா
ஓஹோ, நீங்க உங்க அப்பா படைக்கிறாரு, நான் உடைக்கிறத பேசுறேன். புல் பூண்டுகளை படைச்சது உங்க அப்பா.
எங்க அப்பா.
புல்லுக்கு எத்தனை அறிவு?
மூணு அறிவுங்க, ரெண்டு, மூணுங்க, நாலுங்க, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று கூடியே போங்க.
புல் பூச்சிக்கு, நீரில் வாழக்கூடிய மீனத்துக்கு, பறவைகளுக்கு, விலங்குக்கு, மனுஷங்களுக்கு, உங்களுக்கு, தெய்வங்களுக்கு, அவங்களுக்கு கூட்டிட்டே போவான்.
ஆமா,
ஆமா, நீங்க சோத்துக்கு என்னதை திங்கிறீங்க?
ஒன்னரை சாம என்ன பிடிச்ச கிழங்கு மரம், பசி இல்லாதவன், உறக்கம் இல்லாதவன், மரணம் இல்லாதவன், காற்றை உட்கொள்ளக்கூடியவன்.
ஓ, வாயுவை குடிக்கிறீங்களா? ஓ, எங்க வீட்டுல எங்க அப்பா படைச்சது யாரு?
எங்க அப்பா தான், எங்க அப்பா இல்லையா?
எங்க அம்மா படைச்சது? அப்ப என்ன படைச்சது?
எங்க அப்பா இல்லையா?
அப்ப எங்க அப்பா நரிக்குடி சண்டைக்கு போயிட்டாரா?
இல்ல போ, நீங்க தவறா பேசுறீங்க. ஊரடியை உழைக்கிறது உங்க அப்பா, ஒருத்தருக்குமே தெரியாம உழைக்கிறது எங்க அப்பா. ஏன்னா உங்க அம்மா வந்து நிலம் மாறி, ஆனா உழுது நீர் பாய்ச்சது உங்க அப்பா, அந்த விதையை முடுறது எங்க அப்பா.
ஓஹோ,
எப்படி தெரியுமா? கூட்டக்குழியை மண்ணை கழித்து குதிரை குரலையை உண்டை சேர்த்து வாய்த்த குழுவார் மண்ணும் மாண்டம் வயது குதுவார் ஆடாய் பாம்பே,
பாம்பே, கல்கத்தா.
ஏய் ஆடாய் பாம்பே என்று பாம்பாட்டி சித்தன் பாடியிருக்கானே. அந்த தத்துவ ரீதியிலே ஐந்து திங்கள் கழித்து தன் பிரம்மதண்டத்தால் மண்டையில எழுதி பிரம்மகண்டத்திலே முண்டமாக வரவேற்பது எங்க அப்பா பிரம்மா.
அப்ப கீழ இருந்து எங்க அப்பா செய்யறாரு, மேல இருந்து உங்க அப்பா செய்யறாரு.
ஆமாங்க, உண்மைதாங்க.
நிலம்ங்கிறது எங்க அம்மா. இப்ப ஏன் உழுது தண்ணி வச்சு உங்க அப்பா எங்க வீட்டுல விதை ஓட்டாரு, நாங்க ஏழு ஆம்பளை பையன் பிறந்துட்டோம். ஒவ்வொரு குடும்பங்கள்ல கணவன் மனைவி திருமணமாகி நாற்பது ஐம்பது வருஷமா குழந்தை இல்லாம இருக்க, அங்க என்ன உங்க அப்பாவுக்கு டவர் கிடைக்கலையா?
இல்லைங்க, அது அவரவர் செய்த ஊழ்வினை பயன். முற்பகல் செய்யும் பிற்பகல் தானே வந்து விளையும்.
ஊர்வினே. ஓ, நான் என்ன செய்யறேன்னா அதுக்கு தக்கன தான் கூலி கிடைக்கும்.
கிடைக்கும்.
உள்ளியர் வெள்ளியர் ஆயினும்
ஊழ்வினை மெல்ல நுழையும்.
ஓ, உப்ப செஞ்சவன் தப்பு செஞ்சவன்.
தனியை கொடுக்கணும், தண்டனை அனுபவிக்கணும்.
ஓ, உங்க அம்மா வேறு
சரஸ்வதிப்பா.
சரஸ்வதி மைனா திருப்புவனத்துல பருத்தி பால் கடை வச்சிருக்க.
ஆமாய்யா, அறிவு கட்ட ஜென்மமே.
ஏண்டா எங்க அப்பா வந்து காரியாபடிக்கு வந்தான்னு சொல்ற, எங்க அம்மா வந்து எங்க பார்த்தா
சரஸ்வதி இந்த விஜயகுமாருக்கு மைக் செட்டுக்கு எந்த மாதிரி பருத்தி பால் கடை.
அங்க என்ன அது? எங்க அம்மா பெயரை யாராவது வச்சிருப்பாங்க. எங்க அம்மா கல்விக்கு சொந்தக்காரி, கல்விக்கரசி, கலைமகள், மாம்பழம்.
தமிழ் செல்வியுடைய புத்திரனா? ஓ, உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிர் எழுத்து இருநூத்தி பதினாறு, ஆயுதெழுத்து ஒன்று, ஆக மொத்தம் இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கு சொந்தக்காரர். உங்க அம்மா உங்க அப்பாவும் கூடிட்டேன் பிறந்தீங்களா நீங்க?
இல்லைங்க, ஏன்னா உங்ககிட்ட வார்த்தையை கொடுத்து மாட்டிக்கிறவன் நான் கிடையாது. நாங்க பிறக்கப்படுறவங்க இல்ல, பொறிக்கப்படுற கணக்கு இருக்கு, பிறக்கப்படக்கூடிய கணக்கு இருக்கு, அமைக்கப்படக்கூடிய கணக்கு இருக்கு, சிருஷ்டிக்கப்படக்கூடிய கணக்கு இருக்கு.
சரி.
நான் சிருஷ்டிக்கிறதவா சிருஷ்டிக்கப்பட்டவன்.
ஓ, தோற்றுவிக்கப்பட்டவரா?
துறையில எங்க அப்பா துறையில, இடது துறையில.
யார் தொடையில? எந்த தொடையில? ஓஹோ, நீங்க தொடையில தோற்றுவிட்டீங்க. நாங்க வந்து எங்க அம்மா இடையில பிறந்தோம்.
சரி, அது கிடையாதுங்க, பக்கம் தாங்க.
தொடைக்கு இடைக்கு தொண்ணூறு மைலா அதனாலதான் சரி. கல்யாணம் ஆயிடுச்சா?
பிரம்மச்சாரி தம்பி.
பிரம்மச்சாரியா?
ஏய் பிரம்மச்சாரியா?
பிரம்மச்சாரினா
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை எனக்குடைய முவாசையும் வெறுத்தவன்.
மூணுமே இல்ல.
மூவாசையும் இல்ல.
அதைத்தான் கேட்கிற. மூணு இருக்கா?
அதை நான் சொல்றேன், மூவாசை இல்லையா?
மூணு இருக்கா இல்லையா?
எந்த மூணை சொல்ற நீ?
இருந்த மூணையும் சாப்பிட்டு இருக்காங்க. சுத்தமா இல்லையா? அத்தனை கூட
நீ எதை சொல்றேன்னே எனக்கு புரியலையே.
நீ சொன்ன மண் பெண் பொன்
ஆ, மூணு இல்ல.
இந்த லேசா
இல்லப்பா, வச்சுக்கிட்டு வந்தேனம்மா.
கொஞ்சம் கூட இல்லையா? பெருசா இருக்குன்னு சொன்னாங்க.
ஏ சி, அறிவு கெட்டவன
இல்ல இட்லி கூட இல்லையாங்க.
இல்லையா?
சரி, இது கலியுகம். உங்களுக்கு பிறப்பு முன்னாடி எதுவும் பிறப்பு இருக்கா?
இருக்குங்க. ஏன்னா உபப்பர் கணக்கு எனக்குரிய கந்தர்வனா பிறந்தேன். அடுத்து ஒரு சலவை தொழிலாளி வீட்டுக்கு பிள்ளையா பிறந்தேன். அடுத்து நாரதனால மூணாம் பிறவி அவதரிச்சேன். அவதரித்தாலும் இப்ப இல்லாட்டியும் உபப்பர் கணன் எனக்கூடிய கந்தர்வனாவுடைய ஆசியினால் பெண்ணா பிறந்து சாலஜூஜன் எனக்கூடிய மலைநாட்டு அரசன் கிட்ட உயர்தரமான மோகம் கொண்டு அறுபது குழந்தைகளை சிசித்தேன்.
அறுபது பிள்ளைய ஆதார் அட்டை வாங்கிட்டீங்களா?
எதுக்கியா?
எங்க ஊர்ல கொடுத்தாங்களே பிள்ளைகளுக்கு ஆதார் அட்டை.
எதுக்கு? அதெல்லாம் வேணாம் ஜாயா சாமியாரா வந்துட்டேன்.
சரி, பொண்டாட்டி உள்ள பொண்டாட்டி
ஐயா ஐம்பத்தி ரெண்டு மனைவிமார்கள் சொல்லுவாங்க. இல்ல எங்க அண்ணன் இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அந்த ஐம்பத்தி ரெண்டு மனைவிகள் வந்து என்னமோ இப்ப யாரை கேட்டாலும் லவகுசா, பாதுஷா, லட்டு உருண்டை, ஜிலேபி வந்து ஐம்பத்தி ரெண்டு பேரை சொல்லிட்டு இதே அம்மா நாரதருடைய பொண்டாட்டி பேருன்னு சொல்றாங்க.
லவகுஷாவா?
ஐயா அப்ப இந்த பேரெல்லாம் லவகுசா வந்து ராமருடைய பிள்ளைங்க, அந்த பேரெல்லாம் சேர்த்து சொல்றாங்க.
ஆ ஆ
ஆனால் இருக்கலாமே தவிர இதுக்கு உண்மையான சான்றுகள் எதுலையுமே இல்லை.
ஆ
நீங்க படிச்சீங்க, நானும் படிக்கிறேன், எனக்கு இல்ல. ஆனா சிறுவழி கேள்வி ஐம்பத்தி ரெண்டு மனைவிமார்கள் தான். ஆனா நாங்க படிச்சது எப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு பேருமே தாய்மார்கள், சிற்றன்னைகள். அந்த சிற்றன்னைகள் மனைவி என்ற ஸ்தானத்தை கொடுக்க சொன்னதால் மனைவி என்ற ஸ்தானத்தை கொடுத்து நீங்களும் நானும் உலக மக்கள் கச்சேரிகளை பாடக்கூடிய ராகம் தாளம் பல்லவிக்கு அச்சரமா வழங்கப்பட்டவன் நான்.
அச்சரங்களாக ஐம்பத்தி ரெண்டு மனைவிமார்கள் சொல்றாங்க.
ஆமா, அதான் அதுதான் உண்மை.
சிற்றன்னைகளாக.
அந்த லவக்குச்சா பேரிச்சம்பழம் பேரிக்காய் இதெல்லாம் நான் படிக்கிறப்பா.
அது இப்ப ஐயங்கார் பேக்கரியில இருக்கிறது சொல்றாங்க.
ஆமா,
சரி இருக்கட்டும். இந்த ஐம்பத்தி ரெண்டு சிற்றன்னைகளுக்கு சிலிண்டருக்கு பதிஞ்சுட்டேலா?
அறிவு கெட்டவன் நான் தான் பூசாரித்தனம்னா முகச்சோறு வேணாம்னு சாமியார வந்து அப்புறம் போய் எடுத்துக்க அதை போய் நான் பதிகிறேன்.
அப்ப எல்லாத்தையும் வெறுத்துட்டு இப்ப நஷ்டி பிரம்மச்சாரியா இருக்கிய. ஆமா, இவ்வளவு பிரம்மலோக வாசி நீங்க போகாத பொம்பளையே கிடையாது.
என்னையா கேவலப்படுத்தலை என்னையா? நான் போய் ஆசீர்வாதம் பண்ணாத பெண்களே இல்லைன்னு சொல்லி பழக்கம்.
அதைத்தானே சொல்ல வர்றேன். ஆமா, கஞ்சி குடிக்கிற கும்பாவை தொங்க போட்டு வந்திருக்கீங்க.
ஏய், இது கஞ்சி குடிக்கிற கும்பா இல்லையா? இதான் மகதியாள்.
ஓஹோ, இதே உங்க மதுரையாளா?
மதினியா இல்லப்பா, மகதி எனக்கூடிய யாழ், உடன் பிறந்த தங்கச்சி.
தங்கச்சி.
ஏன்னா உடன் பிறந்த சங்கச்சியை கூடுவதற்காக நினைத்ததால் எங்க அப்பா பிரம்மா கொடுத்த சாபம், கூட பிறந்தவளே கூட நினைத்ததால் பெண்ணாக மாறி பெண்ணாசை இல்லாம போகட்டும்ன்றனால உன் தங்கச்சியை இடுப்புக்கு கீழே கட்டி தொங்க போட்டு தெரியாம கொடுத்தாங்க.
உங்களுடைய
அவ பார்க்கிறவங்க கண்ணுக்கு வேணும்னா அது பெண்ணா தெரியட்டும், இல்லாட்டி ஆணா தெரியட்டும். நான் நாரதர் சாபத்தை மாற்றி போடுவேன். பார்க்கிறவங்களுக்கு வீணையா தெரியும், ஆனா உன் கண்ணுக்கு உன் தங்கச்சி நிர்வாணமா இருப்பான்.
நிர்வாணம் தான் மொட்டை குண்டியா
ஆமாப்பா, நான் அதை வேற விவரமா நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா?
கையில கட்ட நினப்புறையில ரோட்டு ஓரமா இருந்து அடிச்சுக்கிறது.
இது சிப்லா கட்டா நினைப்பு வரையில் இல்லையா? நான் கானம் இசைக்கும் பொழுது பாடக்கூடிய பாடலுக்கு தாளம் போடும்.
நான் தப்பா சொல்ல சாமி, உங்க பாட்டை பறந்தாம நினப்பு வரும், அப்ப பாடணும்னு தோணும், அப்ப அடிச்சுக்கிறது. ஒரு ஒரு வாரத்துக்கு கொடுங்களேன்.
எதுக்கியா
ஒரு பன்னெண்டு வெள்ளாட்டை குட்டி காயடிக்காம கிடக்கு.
ஏண்டா நாரதுடைய சிப்லா கட்டைய வேற ஒரு நல்ல காரியத்தை கேட்டாலும் பரவாயில்ல, நாய்க்குட்டிக்கு காயடிக்கிறதுக்கு போய் இந்த சிப்லா கட்டை
வாடகை வாங்கிக்கங்க ஐநூறு.
ஓயா அட போடா,
கட்டைக்கு ஆயிரம் வாங்கிட்டு கிளம்பு, ரெண்டாயிரம் வாங்கிக்கோங்க சாமி,
தேவையில்லையா ஒரு ரெண்டாயிரம்.
கூட ஆயிரம் சேர்த்து வாங்கிக்கோங்க.
ஐயா நீ சப்ளா கடையை வாங்கிட்டு போ, காசே தரவேணாம், கைவிட்டு கொடுப்பியா?
அதுல எம்எல்சி வச்சு தொடச்சிடுவேன். ஏ சாமி, உங்களை பத்தி விசாரிச்சுட்டு எங்க ஆத்தாளுக்கு மையன்,
நீங்க யாரு கேட்க? சரி, உங்க அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேர் நங்கை மோகினி, நம்பிராஜன்.
உங்க அப்பா பேர் என்ன? அது நம்பியார் மகனையா நீ?
இல்ல அசோக மகன்.
எது போனாலும் ரெட்ட கட்சி மாதிரில பாயிர. சரி, எப்ப உங்க பெயர் என்ன?
நம்பியார் மகனா வீரப்ப மகன். என் பேர் வீரத்தேவன்.
ஆயிரம் சோழி இனிமையான காலம் கேட்டத
ஒருவருக்கு இருவர் உள்ளே இருக்கிறார்கள்.
யார் அவர்கள்?
ஒன்று என் கூட பிறவாத சகோதரி, இன்னொருத்தி நான் கூடுவதற்கு பிறந்தவள்.
இந்த கூட பிறந்தவள் யார்? கூட பிறந்தவள் யார்?
கூட பிறவாத சகோதரின்ட்டேன். நான் கூடுவதற்கு பிறந்தவள், மனைவியாக போறவள்.
வள்ளியை நான் பார்க்கணுமே.
வள்ளிக்கு முன்னாடி புள்ளிய பாருங்க,
புள்ளியா? புள்ளி என்ன செய்யுது?
புள்ளி உள்ள பிணைஞ்சுக்கிட்டு இருக்கு.
அப்ப நீ ஒரு காரியம் பண்ணணுமே.
என்னது
வாயா போய் நீ உள்ள போய் இந்த உன் ஆளுன்னு சொன்னீங்கள அந்த பிள்ளையை கூட்டியாந்து, இல்லப்பா கூட்டியாந்து என்னை கிட்ட விட்டுட்டு நீ அப்படி போய் நின்றுக்க.
உட்காந்து பேசுவோமா? எவ்வளவு நாள் அந்த வேலை பார்க்குறேன் நான் மாமா வேலையை?
கூட்டியாந்து எனக்கு நிப்பாட்டினீங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணி வாழக்கூடிய வழியை சொல்லி தருவேன்.
ஓ, அந்த பிள்ளை வந்து குனிஞ்சா செய்வீங்க. ஆசீர்வாதம் சாமி.
ஆசீர்வாதம் பண்ணுவையா?
ரொம்ப கூப்பிடவா?
ஆ கூட்டியா?
கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, கொஞ்சம் சுறுசுறுப்பான பிள்ளை.
ஆ சரிப்பா.
சப்பட்டு
என்ன பண்ணீங்க? என்ன என்ன ஏன் ஏன்
சின்ன சின்ன வண்ண குயில் தள்ளி தள்ளி பேசுதம்மா.
புதிதாக ஆனந்தம், புதிதாக ஆரம்பம், புதிதாக ஆனந்தம், புதிதாக ஆரம்பம், கூத்தாடும் பூங்குயில் லாலா. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. மன்னவன் பேரு சொல்லி பன்னீர் சூடிக்கொண்டே மன்மதன் பாடல் ஒன்றை நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டே உள்ளத்தில் இருப்பவள் இல்லையோ இல்லையோ அந்தியும் வந்ததால் தொல்லையோ தொல்லையோ காலதேவன் ஆட வேணும் காலதீபம் ஆட வேணும் பெண்கள் எந்த பக்கமோ பாட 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 சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. வேலிக்குள் காற்று வந்து மெல்லத்தாட கண்டேன், மங்கைக்குள் காதல் வெள்ளம் தங்கை போல் சின்னத்தில் இன்பங்கள் இல்லையோ இல்லையோ சந்தேகம் வந்ததால் தொல்லையோ தொல்லையோ கால நேரம் கேட்க வேணும், காலை நேரம் கேட்க வேணும், பருவம் எல்லாம் கேட்கணும். பாடு பாட பாடு பாட சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி போகுதம்மா. புதிதாக ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் புதிதாக ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் கூத்தாடும் தெய்வத்து யார்
நம்ம இடத்துக்கு இவரு வந்திருக்காருமா?
இவர் என்றால் அவர் குத்துறாரா?
இந்த பிரமா போட்டு குத்துறவரு பிரேம புத்திரர் பண்ருட்டிக்கார் புத்திரர்
உனக்கு என்ன இங்கே வேலை? பிரம்மாவின் புத்திரர்
நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
தொண்டையை துறந்து மெதுவா பேசிய
தானே சொல்லிட்டு போனாரு. நம்மளுடைய திறமையை காமிக்கணும்.
என்னமா பெரிய என்னமா பெரிய கலெக்டர் வேலை பார்க்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற நாரதம்னா குடும்பம் கலைக்கிற வேலை இல்ல கேட்கிறேன்.
அலைக்கு வேலையை விட இந்த தொழிலுமா அவங்க தான் கீழே உட்கார்ந்து நம்மளை மேல இருப்பாரு.
பதினெட்டு புராணத்தை தெல்ல தெளிவாக படித்த பூ மேலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வருகை தந்திருக்கும் நாரதருக்கே கட்டை அடிக்கிற நாரதருக்கே அவளை தேனாவட்டு திமிரு இருந்தா உள்பாவடை கட்டுற எனக்கு எவ்வளவு தெனாவட்டு இருக்கும்.
ஏனா விட்டு இல்ல தெனா விட்டு
ஏமா வேர்க்கல
எட்டுனா தானே திமிரு.
அழைத்துவாங்க.
வாங்க
அந்த சுவாமியிடம் நான் பல விஷயங்களை கேட்க வேண்டும்.
கேளுங்கள் கேளுங்கள். ராதா கேள்வி
என்ன நாரதர் வந்தோன்னா இப்படி என்னமோ தலையெல்லாம் கரெக்ட் பண்றாரு. என்ன பொம்பளை பையன் கிளம்புறீங்களா?
கொஞ்சம் கட்டிங் பண்ணி சொல்லிருக்காரு.
அவர் உன்னை சைட் அடிக்க பாக்குறாருமா.
ஆமா, முதல்ல சாமிக்கு வரவேற்பு, அப்புறம் வைக்கிறேன் உனக்கு ஆப்பு.
அப்புறம்
தோப்புக்குள்ள போகலன்னு இல்ல போக இவன் சொல்ல என்னன்னு நான் சொல்லுவேன்.
எங்கே நான் போய் சொல்லுவேன்?
அல்ல இருக்கிறவன்
இப்படி சொல்ல கொடுக்கிறவன்
படம் போட்டாச்சு, ரீல கிழிஞ்சு போச்சு.
ஆடி முடிச்சு மாதிரியே நிற்கிறீங்களா? நல்ல ஆட்டம், நல்ல பாட்டம்.
உனக்கு உனக்கு விட சாமிக்கு நல்லா இருக்கும்.
ஏய் டேய் டேய் ஏலா பூக்காளி பல அப்பா நீங்க எழுதி கேட்டிருக்கீங்க, நிறையா பேசணும். இந்த பகுதியில் வந்தாலே நீங்கள் எழுதி கேட்பீங்க, எல்லா பற்றியும் கேட்பீங்க. தம்பி ஆர்வம் வர காலத்துலேருந்து நீங்கள் கேட்பீங்க. எங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு முன்னோடி. எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அப்படி நான் ஏதாவது தவறாக சொல்லிட்டா மேடையிலே வச்சு என்னை வைக்காம இதுதான்டா அப்படின்னு. ஆமாம், ஆ சரி, அதுக்காக தான் நான் அப்போலேருந்தே மறந்துட்டேன். சரிங்களா?
தயவு செஞ்சு துண்டு சீட்டுகள் துண்டு சீட்டுகள் கொடுக்க வேண்டாம்.
அதான் நல்லா கேட்டிருக்கீங்க, அதை புரிஞ்சுக்கிட்டேன். நானும் தெரிஞ்சு இன்னும் போய் காலையில் போய் நல்லா புரட்டி எடுத்துக்கிறேன். அதுக்குள்ள இன்னும் என்னென்ன இருக்குன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அத புரட்டுறது இருக்கட்டும், அத புரட்டுறது இருக்கட்டும் சாமி, முதல்ல இதை புரட்டுங்க.
இல்லை நீங்கள் வந்து சரி சரி, அதெல்லாம் ஏப்பா புரட்டுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கணும். அதான் என்னைய போய் எல்லாம் கண்ணை பல்ல சிரிக்கிறவரு
எல்லாம் இழுக்கிறவன் கொல்ல கொடுக்கிறவனா?
அப்படியே பாடக்கூடாதுப்பா. அதான் ஒரு கவிஞர் சொல்லி வச்சான். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே பணம் போகலாமா,
கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா?
மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? கண் போன
போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா?
பொய்யாக சில பேருக்கு பொதுநாள் நீயும் புரியாம போவார்க்கு எதுநாகரிகம்,
புரியாமல் வாழ்வோர்க்கு புது நாகரீகம், புரியாமல் வந்தோர்க்கு எது நாகரீகம்,
முறையோடு வாழ்வோர்க்கு அது நாகரிகம்,
முறையோடு சொன்னோர்க்கு எது நாகரீகம்?
முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரிகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரிகம்.
கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே கண் போகலாமா? உலகங்கள் இருந்தென்ன லாபம்,
அருந்தாத இதயங்கள் திறந்தென்னலாமும்,
இருந்தாத இதயங்கள் இருந்தென்ன லாபம்?
அருந்தாத இதயங்கள் திறந்தென்னலாமும்,
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்.
இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
இவர் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மான்
போகலாமா? என்ன என்னமோ செய்யறாங்களே, மாவாட்டாங்களே ரெண்டு பேரும்.
ஆ, நான் பாடுற பாட்டவே ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி அசிங்கப்படுத்தி விட்டீங்களே.
இடத்தை அடைச்சு சுத்தம் பண்றான்.
ஆ சரி, ஆனால் நீங்க ரெண்டு பேரும் காதலிக்கக்கூடியது இப்படியா? அப்ப நீங்க காதலிக்கிறீங்க.
நல்லா சத்தம், நல்லா சத்தம்
சும்மாங்க அதுக்கு அவங்க தொடக்கம் போட்டு தொடக்க அது அப்படியே வாங்க.
அப்படி போடுங்களேன்.
சரி, நான் உங்களுக்காக பாடுறேன், நீங்க ரெண்டு பேரும் காதல் பண்ணுங்க.
ஆ சரி.
தென்னை மரத்தில தெண்டல் அடிக்குது நந்தவன குயிலே, அடியே முன்னவன குயிலே. தென்னை மரத்தில தெண்டல் அடிக்குது நந்தவன குயிலே, அடியே முன்னவன குயிலே. நான் தெலுங்கு ரசித்தாலும் திகட்டாது பசிக்காது உள்ளவன குயிலே, அடியே உன்னை நினைக்கையிலே.
தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன குயிலே, குயிலே நந்தவன குயிலே.
கண்ணசி விட்டது உன்னை இழக்கிறது உன்னை நினைக்கையிலே, இதமா உன்னை நினைக்கையிலே. கண்ணசி விட்டது உன்னை இழக்கிறது உன்னை நினைக்கையிலே, இதமா உன்னை நினைக்கையிலே. கட்டி பிடிக்குது கையை பிடிக்குது உன்னை நினைக்கையிலே. இறைவா,
இறைவா, அந்த பிள்ளை ஓடி போச்சுல.
இது அழைத்தாலும் குறையாது, அழைத்தாலும் நிறையாது, சொல்ல தெரிகிறதும்
எனக்கு சொல்ல தெரியலையே.
பட்டு சிறகில் தொட்டு தள்ளுவது உண்டு நினைப்பிலே, எதமா உண்டு இலங்கையிலே.
பட்டு சீர கை கண்ணு வைக்கிறது ஒன்று நினைக்கையிலே, கண்ணம்மா உன்னை அணைக்கையிலே.
என்னை விட்டு விலகிது வெக்க தடுக்குது போக முடியலையே, எனக்கு எது புரியலையே. என்னை விட்டு விலகிது வெக்க தடுக்குது போக முடியலையே, எனக்கு எது புரியலையே. நான் பாய் போட்டு படுத்தாலும் பாலாக குடிச்சாலும் தூக்கம் பிடிக்கலையே.
எனக்கு தூக்கம் வரவில்லையே. ஒரு தென்னை மரத்தில் தென்றல் அடிக்கிறது நந்தவன குயிலே, அடியே முன்னவன குயிலே. தென்னை மரத்தில் தென்றல் அடிக்கிறது நந்தவன குயிலே, அடியே முன்னவன குயிலே.